ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி பாருங்கள், எப்படி ஒன்றுமே இல்லாமல் வெறும் கிளைங்க மட்டும்தான் காஞ்சி போன கிளைங்க இருந்தது இந்த செடி. ஆனால் இப்போ எப்படி பூக்க வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதுக்கு நான் செஞ்சு என்ன செஞ்சுருப்பேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, அதோட கிளைங்க ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன், ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். பண்ணி விட்டுட்டு நல்லா மாட்டுச்சாணம், மக்கிய மாட்டுச்சாணம் போட்டு நல்லா தண்ணி கிளறி விட்டு போட்டு தண்ணி ஊற்றி விட்டேன். ஸோ எப்படி பூக்குது பாருங்கள். இது பாருங்கள், மாடி மேலே நேற்று என்னால் போய் பறிக்க முடியல, அதனால் விட்டுட்டேன். பூ பாருங்கள் எப்படி பூத்து குலுங்குது. இந்த பக்கமாக திருப்பி நான் காட்டுறேன் பாருங்கள். என் இந்த அளவுக்கு எப்படி பூ பூக்குதுன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக பூத்து குலுங்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் போய் பார்த்தா இது கண் ஃபுல்லாக காட்சியாக இருந்தது இந்த பூ பூத்துது. எனக்கு மனசே என்னடா இது. ஆனால் வந்து கட்டுறதுக்கு வந்து க பூத்துட்டா கொஞ்சம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த முல்லை பொறுத்த வரைக்கும் இப்படி பூத்தாலும் ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும், கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் பூத்துடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் உடனே கட்டி வைங்க, அறுத்து கட்டி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் பூவு. பாருங்கள் இப்படியெல்லாம் பூ பூக்குதுங்க. நீங்களும் உங்கள் செடியை இது இது வந்து அந்த மொட்டு நம்மளுக்கே தெரியும். அந்த மொட்டெல்லாம் போயிடுச்சின்னு வச்சுக்க, மொத்தத்தையும் கட் பண்ணிவிடு. மொத்தத்தையும் மொத்த பூவும் எடுத்துட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு கிளை விடாத பூ பூத்த அந்த மொக்கு வச்ச இடம் அது தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த இதுவை அப்படியே சும்மா கூட கையிலே உடச்சி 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 விட்டுடுங்க. அப்புறமா பாருங்கள் அது எப்படி திரும்ப இதே மாதிரியே நான் அதையும் உங்களுக்கு வீடியோ போடுவேன் எப்படி பூக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. காலையிலேருந்து ஒரு வீடியோவும் போடல பாருங்கள். நெட்டு காலி ஆயிடுச்சு, அதனால் வாங்கிட்டு நெட்டு போட்டுட்டு வந்து இப்போ ஃபோன் இப்போ போடுறேன். காலையிலேயே எடுத்த வீடியோ போட முடியல பாருங்கள். இப்போ எப்படி பூத்து குலுங்குது செடின்ட்டு உங்களுக்கே தெரியும். இது வந்து இந்த வெ நல்ல வெயில் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் வெயில் இல்லாத நேரத்தில் எடுத்தோம்னா என்ன அட்ராக்காக தெரியும் தெரியுங்களா? இது அந்த வெயில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கிளார் அடிக்குது, அதாவது சரியாக தெரியல. அப்போவும் எப்படி தெரியுது பாருங்கள், எவ்வளோ பூத்து குலுங்குதுன்னு பாருங்கள். இது போல் நீங்கள் செடி வைங்க, இது போல் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. ப்ரூனிங் மட்டும்தான் இந்த முல்லை செடி. இது நீங்கள் பூத்து முடிஞ்சதும் இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் பூக்கும். அதோடு நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா மட்டும்தான் வரும், இல்லைன்னா நெக்ஸ்ட் இயர் தான் வரும். நடுவில் ஒன்று ஒன்று தான் வரும்.
ப்ரூனிங் பண்ணலன்னா, நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா ரெண்டு, அதாவது இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே பூத்துட்டே இருக்கும். நடுவில் ஏதோ கொஞ்ச ஒரு மாதத்துல கொஞ்ச நாள் தான் பூக்காமல் இருக்கும். நான் நல்லா கரெக்டாக பார்த்துட்டு போன வருஷம் நான் ப்ரூ ப்ரூனிங் பண்ணி விட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதன்படி செய்யுங்க. எனக்கு இந்த முல்லை செடியை பற்றி ஃபுல்லாக தெரியும். எந்த நீங்கள் வந்து நிழலில் வச்சிங்கன்னா சரியாக வராது, அந்த ஒரு மாதிரி குருணை மாதிரி பூத்து பூச்சி தாக்குதல் வரும். ஆனால் இதில் வச்சிங்கன்னா எந்த செடிக்கு எந்த பாதிப்பு இருக்காது. செடி நல்லா வெயிலில் வைக்கணும். இந்த மாடி மேலே பாருங்கள், நீங்களே கீழே இருக்க செடி காட்டினா மேலே இருக்கிற செடி நீங்களே பார்க்குறீங்க எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். இப்போது இந்த கனகாமரமும் லைட்டாக தான் பூக்குது, அப்போவும் பூ நிற்கிறதில்ல. அதுக்கு காரணம் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றுறேன். டெய்லி ஒரு நாள் தவறாமல் உரம் மட்டும் ரெண்டு மூணு வாரமாக நான் எந்த செடிங்களுக்கும் வைக்கல. வெயிலாக இருக்குது, தண்ணி செடிக்கு உரம் போட்டுனே இருந்தோம்னா காஞ்சி போயிடும் எல்லா செடியும். அதனால் காய் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இதையே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். இது வந்து அடுத்த செடி ஃப்ரெண்ட்ஸ். இதில் மாதுளம் செடி பக்கத்தில் மாதுளம் செடி வச்சுருக்கேன், அதுலேயும் காய் வந்திருக்கு. எல்லாத்துக்குமே நீங்கள் உரம் இப்போ வந்து கொடுக்காதீங்க. நல்லா இப்போ வே மழை பெய்யட்டும், அப்போ வந்து உரம் கொடுங்க. உரம் கொடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றாத விட்டிங்கன்னா செடி எல்லாம் காஞ்சிடும். அதனால் நீங்கள் அப்படி கொடுங்க. பாருங்கள், இந்த செடி புதுசாக புது பாட்டில் தான் வச்சேன். இது சரியாக பூக்காதுன்னு நினச்சா இது இவ்வளோ பூத்து குலுங்குது. எல்லாத்துக்கும் மொக்கு, எல்லாத்துலேயும் மொக்கு வச்சுருக்கு. இதுவும் நல்லா பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் செடி வச்சு நல்லா சந்தோஷமாக இருங்க. உங்கள் வீட்டுக்கு நீங்களே பூ பறிச்சுக்கோங்க. இயற்கையாக விளையிற எல்லாமே நல்லதாக இருக்கட்டும். Happy gardening friends. செம்ம செம்மையாக பூக்குது. லாஸ்ட்டாக ஃபைனலாக திரும்பவும் உங்கள் செடி இந்த செடியை விடுறதுக்கே மனசு இல்லை, அந்த அளவுக்கு பூத்து குலுங்குறதுனால உங்ககிட்ட காட்டுறேன் இதை. நான் வீடியோ, அதாவது இந்த பூச்செடி வீடியோவே போட்டு ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு போட்டுட்டேன். முன்னாடி பூத்து இது மாதிரி மறந்து விட்டப்போ போட்டேன், திரும்பவும் இப்போ போடுறேன் பாருங்கள். இது திருப்பியும் மறந்து விட்டாக்கா மட்டும்தான் இது போடுறேனே. அதனால் நீங்களும் செம்ம செம்மையாக பூ பறித்து வச்சு சந்தோஷமாக இருங்க. பாய். இந்த நாளை என்ன நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you.
Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் பூ அறக்காமல் விட்டதுக்கு இவ்வளோ பூ கொட்டி கிடக்குது. இந்த இது வந்து செடி, நான் மூணு செடியில் இருக்கிற பூ தான் இது. இது வந்து ஒரே செடி. இந்த வெயில்.